சூரத்துன் நாஸ் அத்தியாயம் 114 மனிதர்கள் மக்காவில் அருளப்பெற்றது. திருக்குர்ஆனின் 114வது இறுதி அத்தியாயம் அன்னாஸ் மனிதர்கள் அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயம் ஆகும் இது. இதில் 6 வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. இங்கு முதல் 3 வசனங்களில் நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களின் இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன், அவன்தான் மனிதர்களுக்கு அரசன், மனிதர்களின் இறைவன் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இறைவனின் முப்பெரும் பண்புகள் இவை. வல்லமையும் மாண்பும் மிக்க இரட்சகன் அல்லாஹுடைய 3 பண்புகள் ஆகும். ரட்சித்தல் ருபூபியத், ஆளுமை முல்க், இறைமை இலாஹியத். அதாவது அல்லாஹ் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிப்பவன் ஆவான், ஆள்கின்ற அரசன் ஆவான், அனைத்தின் இறைவன் ஆவான். ஆக எல்லாம் அவனுடைய படைப்புகள், அவனுக்கே உரிய உடைமைகள். ஆகவே இத்தகுதிகள் உள்ள தன்னிடமே மறைந்திருந்து தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்றவனின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கோருவோர் கோரட்டும் என அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ஆணையிடுகின்றான். அந்த தீங்கை செய்பவன் யார்? அவன்தான் மனிதன் மீது சாட்டப்பட்ட ஷைத்தான் ஆவான். ஏனெனில் ஆதமின் மக்களில் மனிதர்களில் எவராயிருந்தாலும் அவருக்கென கூட்டாளி ஒருவன் இல்லாமல் இருப்பதில்லை. அந்த கூட்டாளி அவருக்கு தீயவற்றை எல்லாம் நல்லவையாக அலங்கரித்து காட்டுவான். அவருக்கு பாதகம் செய்யும் முயற்சியில் குறை வைக்க மாட்டான். அல்லாஹ் யாரை காத்தானோ அவர் மட்டும் பாதுகாப்பு பெறுவார். ஜின் கூட்டாளி. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின் இனத்தை சேர்ந்த கூட்டாளி ஒருவன் ஷைத்தான் தம்முடன் நியமனம் செய்யப்படாமல் உங்களில் எவரும் இல்லை என்று கூறினார்கள். அப்பொழுது தங்களுடனுமா அல்லாஹ்வின் தூதரே என மக்கள் கேட்டனர். அதற்கு அவர்கள், ஆம், என்னுடனும் தான். ஆயினும் அல்லாஹ் அவனுக்கு எதிராக எனக்கு உதவி செய்து விட்டான். அவன் எனக்கு பணிந்து விட்டான். ஆகவே எனக்கு அவன் நல்லதையே கூறுவான் என்று சொன்னார்கள். இரத்த நாளங்களில் ஓடும் ஷைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷைத்தான் ஆதமுடைய மகனின் மனிதனின் இரத்த நாளங்களில் ஓடுகிறான். உங்களில் இருவரின் உள்ளங்களில் அவன் சந்தேகம் எதனையும் போட்டு விடுவான் அல்லது தீய எண்ணம் எதனையும் போட்டு விடுவான் என்று நான் அஞ்சினேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ஷைத்தான் தன் மூக்கையும் வாயையும் ஆதமுடைய மகனின் மனிதனின் உள்ளத்தின் மீது வைத்துக் கொண்டிருக்கின்றான்.
மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஷைத்தான் மறைந்து விடுகிறான். மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூற மறந்து விடும் பொழுது மனிதனின் உள்ளத்தை ஷைத்தான் விழுங்கி விடுகின்றான். அந்த ஷைத்தானே அதிகமாக மறைந்திருந்து தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்றவன். ஆக உள்ளம் அல்லாஹ்வை நினைவு கூறும் பொழுது ஷைத்தான் சிறுமையடைந்து தோல்வியுறுகிறான். உள்ளம் அல்லாஹ்வை நினைவு கூற மறுக்கும் போது ஷைத்தான் பெருமையடைந்து வெற்றி கொள்கின்றான் என இந்த ஹதீஸ் கூறுகின்றது.